முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காம லைக் பண்ணுங்க. நான் உங்க தருண். என்ன பிடிச்சவங்க மறக்காம லைக் பண்ணிருங்க. எத்தனை பேருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நான் பார்க்கணும். அப்புறம் மறக்காம உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிருங்க. கொண்டு விடுதேன்னு சொன்னேன், கேட்டால கொஞ்சம் மாதிரி மனசுல காதல் இருந்தா சொல்ல வேண்டியதுனடா. இப்படி தவமா தவம் கிடக்கிய. தருண், என்னடா, நான் ஒரு ஆளை பார்க்க வந்தேன், இப்ப வந்துருவாரு, பாத்துட்டு போயிடலாம். அந்த ஆளு காலையில ஃபுல்லா உங்க வீட்டுல தானடா இருந்தது. என்னடா சொன்ன? இல்ல, ஒரு ஆளை பார்க்கணும், காலையில முழுக்க உங்க வீட்டுல தானே இருந்தாங்கன்னு சொல்ல வந்தேன். டேய், நான் அவளை பார்க்க வரலடா. சரிடா, நீ அவளை பார்க்க வரல, இந்த ஊர்ல ஏன்டா வந்து காஞ்சிட்டு நிக்கிற? உன்கிட்ட சொல்லதுக்கு என்ன, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இவளுக்கு இது தேவையாடா? விக்ரம் பத்தி தான் நல்லா தெரியும்ல, தெரிஞ்சு இவளுக்கு இது தேவையாடா? அதான் ஒழுங்கா வீடு வந்து சேர்ந்தாளா, இல்ல வேற எதுவும் பிரச்சனையா, இல்ல இதே மாதிரி வேற எங்கேயும் சவால் எதுவும் விட்டு வச்சிருக்காளான்னு எனக்கு ஒரே மண்டலாம் குழப்பமா இருக்குடா. டேய், அவ தைரியமான பொண்ணுடா, ஏதாவது பிளான் இல்லாமையா தைரியமா சவால் விட்டுருப்பா? என்னடா பிளான் இருந்த போது அஞ்சு கோடி, டேய் நினைச்சு பார்க்க முடியுமாடா? ஒரு பொண்ணு நினைச்சா அஞ்சு கோடி இல்ல ஐம்பது கோடி கூட புரட்ட முடியும். அவங்க மனசுல உள்ள தைரியமானவங்க, ஒத்த ரூபா கொடுக்காம அஞ்சு கோடி கடன் அடைப்பா பாரு. என்னடா சொல்ற? சத்தியமா சொல்றேன்டா, ஒத்த ரூபா கொடுக்க மாட்டா, ஆனா அஞ்சு கோடி கடனை நிச்சயமா அடைப்பா. டேய் விளையாடாதடா, மனசெல்லாம் பதட்டமா இருக்குடா. அவ்வளவு அக்கறைடா அந்த பொண்ணு மேல உனக்கு, அவ்வளவு பாசமா? பாசமானு எனக்கு தெரியலடா, ஆனா அந்த பொண்ணு அவமானப்பட்டுறக்கூடாதுன்னு என் மனசெல்லாம் பதறுதுடா. கண்ணை முன்ன தூக்கம் கூட வர மாட்டேங்குது. எங்க அவமானப்பட்டுவாளோ, அசிங்கப்பட்டுவாளோ, விக்ரம் ஏதாவது கேவலப்படுத்திடுவானோன்னு எனக்கு ஒரே பதட்டமா இருக்குடா. நினைச்சா உடம்பெல்லாம் நடுங்குதுடா. ஆனா இவ அசால்ட்டா சுத்திக்கிட்டு இருக்கா. டேய், நீ பயப்படுற அளவுக்கு அந்த பொண்ணு விட மாட்டாடா. தன்னையே பெட்டா கட்டியிருக்கான்னா பிளான் இல்லாம இருக்காது. என்னமோ தெரியலடா, ரொம்ப பயமா இருக்குது. சரி, இவ்வளவு பயப்படுற, விக்ரம்கிட்டயும் உங்க பொண்ணு தரங்கிட்டையும் சொல்ல வேண்டியதானே? சே அதெல்லாம் வேண்டாம்டா. நிச்சயமா ஏதாவது உதவி பண்ணுவாங்கடா. நிச்சயமா உதவி பண்ணுவாங்க. அழகு ராணிக்குன்னு நான் போய் கேட்டோம்னா நிச்சயமா உதவி பண்ணுவாங்க. அவங்க நான் அழகு ராணியை விரும்புறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்கடா. நான் விரும்புனேங்கக்காக எந்த எல்லைக்கும் போவாங்கடா. அதான்டா சொல்றேன், அவங்க கிட்ட சொல்லு, நிச்சயமா உதவி பண்ணுவாங்க. இல்லடா, நான் அழகு ராணி விரும்பல. ஏய், முட்டாள் மாதிரி பேசாத. உன் மனசு ஃபுல்லா அந்த பொண்ணு இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது உனக்கும் தெரியும். டேய், என் குடும்பத்தை சூழ்நிலை உனக்கு இப்ப தெரியும்ல. வாழ வேண்டியவங்க இங்க வாழாம இருக்காங்க. இத நான் வேற இந்த பொண்ணு சே விடுறா. ஆனந்த், நீ ஆதிரா படுற பாட்டெல்லாம் என்னால பார்க்கவே முடியலடா.
எந்த பொண்ணுக்குமே அந்த நிலைமை வரக்கூடாது. கல்யாணம் ஆகாமலே எங்க வீட்டுல முடியோட பாக்கிறதுக்கே பாவமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்காங்க. இல்ல இந்த பொண்ணு வேறையா? வேண்டாம்டா, எனக்கும் கல்யாணத்துக்கும் ராசியே கிடையாது. அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, எல்லாம் சரியாயிரும். அதான் பொண்ணு தர எனக்கு கல்யாணம் நடக்க போதே. அது ஏன்டா கேக்குற? எங்க வீட்டுல நடக்கிற கூத்த அண்ணன் கல்யாணம் பண்ணியே ஆகணுங்கிறான். ஆதிரா நான் கல்யாணம் பண்ணவே மாட்டேங்கிறான். ஐயோ மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கடா. ஏன் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா. எப்பா எப்படியாவது பொண்ணு தர அண்ணனுக்கும் ஆதிராக்கும் கல்யாணம் முடிஞ்சா போதுன்னு இருக்குடா. ஆனந்தி அண்ணி ரொம்ப பாவம்டா. அவங்க அம்மா குடும்பத்தையும் சமாளிச்சு, இந்த குடும்பத்தையும் சமாளிச்சு, ஊரை சமாளிச்சு, தெருவை சமாளிச்சு, கேட்கறவங்களுக்கெல்லாம் பதில சொல்லி அப்பப்பப்பா எந்த பொண்ணுக்கு அந்த நிலைமை வரவே கூடாதுடா. ஆனா எப்பவும் சிரிச்ச முகமா இருக்காங்களேடா. அது அவங்க குணம்டா. என் விக்கி செஞ்ச புண்ணியம். இல்ல இல்ல நாங்க தான் செஞ்ச புண்ணியம். இவ்வளவு நடந்திருக்கு. ஆனந்தி என்ன சிரிச்சுக்கிட்டாண்டா இருப்பாங்க. பாவம் இந்த விக்கி பையன், அவன் பண்ண வாழ்த்தனத்துக்கும் சுட்டித்தனத்துக்கும் இப்படி ஒரு பொண்ணு. அவனும் நல்லா வாழணும்டா. சரிடா, உங்க பெரிய சின்ன எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தா நீ இந்த பொண்ண பாக்கலண்டா. இப்பெல்லாம் காதலு கல்யாணம்னாலே பயமா இருக்குடா. ஒருவேளை அவ என் மனசுல இருந்தா நான் காதல சொல்ல போறது இல்ல. அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா கல்யாணம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்டா. அப்படி போட அருவால. இல்லடா, காதலி எனக்கு ராசி இல்லையோ என்னவோ. உனக்கு ராசி இல்லையா? பாரு உன் லவ் ஸ்டோரி எப்படி பிச்சுக்கிட்டு போவுன்னு பாரு. உன்ன மாதிரி இங்க யாருமே லவ் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உன் லவ் இருக்கும். ஏன்னா நீ காதலிக்கிற பொண்ணு அப்படிடா. போடா, அவன் ஒன்ன நம்பர் வாயாடி. அந்த வாயாடி தானே இந்த தருணுக்கு புடிச்சிருக்கு. சரிடா, வெளில எதுவும் உளறிட்டு இருக்காத.
சரி கிழவி, நீ நேரா வீட்டுக்கு போ, நான் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். என்ன அழகு ராணி சொல்லுத? நான் ஒத்தையில போய் எங்கேயாவது மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னா நீ அழுதி அடிச்சு ஓடிட்டு வரணும். அது எதுக்கு இப்படி சொல்லியே உன் வேலையை நீ சாதிச்சிரு. சரி வா. அந்த சுண்ட முடி தம்பி கொண்டு போய் விடுதேன்னு சொன்னிச்சு. கொஞ்சமாவது கேட்கணும்ல, அத்தை பிடிங்கிட்டு வாடி வர. எனக்கு என்னமோ அந்த தம்பி இன்னத்துக்கு அங்க வந்து நின்றுப்பாவ. நடக்கட்டும் நடக்கட்டும். என்ன அழகு ராணி போவோமா? போவோம் போவோம். நான் இப்படியே ஸ்கூலுக்கு போயிடலான்னு பார்த்தேன், உன் தாங்க முடியல. அப்படி இல்ல அழகு ராணி, வயசாயி போச்சு, மயக்கம் போட்டு விழுந்துட்டோம்னா உனக்கு சேர தானே. அழகா அந்த சுருண்ட முடிக்காரைய கொண்டு விடுதேன்னு இந்த கிழவியாத நான் அனுப்பி வச்சிருக்காளாம். ஸ்கூலுக்கு போகணும், விக்ரம் கதையை பார்க்கணும். என்ன பண்ண? விக்ரமுக்கு அந்த பிளானை போட்டிருக்கேன், அது ஒர்க் அவுட் ஆகலன்னா ஐயோ அஞ்சு கோடி நடக்காது. இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பிளான் கைவசம் இருந்தாதான் அவனை சரி கட்ட முடியும். என்ன பண்ண?
அவன் வேற அப்பப்ப வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கான், அஞ்சு கோடி அஞ்சு கோடி இல்லைன்னா என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கணும்னு. அதானே அழகுராணி ஒரு பிளான போட்டு அது தோத்துதான் சரித்திரமே இல்லையே. என் பிளான் நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும். பிளான் ஒர்க் அவுட் ஆகணும்னா முதல்ல நான் ஸ்கூலுக்கு போகணும். இப்படி கிளை பின்னாடி சுத்திட்டு இருந்தோம்னா நான் என்னைக்கு ஸ்கூலுக்கு போவேன்? என் பிளானை எப்ப நான் முடிக்க? கிழவி விறு விறு நடக்க போறியா இல்லையா? நான் என்னமோ நடக்காத மாதிரியே பேசுறி அழகுராணி. இதுக்குத்தான் நான் சொன்னேன் அந்த சுருண்ட முடி தம்பி கூட போவோன்னு. கேட்டியா? இப்ப எனக்கு ஒண்ணு இல்ல, உனக்குத்தான் பிரச்சனை. நேரம் பத்தா குத்தி கட்டிக்கிட்டு இருக்க. இல்ல அழகுராணி, நீ சூளுக்கு போகணும், அந்த விக்ரம் கதையை பார்க்கணும், அதுக்குத்தான் சொன்னேன். அதை எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும், அத பத்தில நீ கவலைப்பட வேண்டாம், ஒழுங்கா நடந்து வா. சரி அழகுராணி.
வந்துட்டான். என்ன ஒரே பதட்டமா இருக்கான்?
நினைச்சேன் தம்பிக்கு இங்கதான் வேலை இருக்குன்னு. சரியாதான் இருந்திருக்கு இந்த கேள்வி கணிப்பு.
டேய் என்னடா? ஐயோ இவன் வேற. டேய் டேய், நம்ம ஒரு ஆளை பார்க்க வந்தோம், அந்த ஆளு போயிட்டாரான்னு பாத்துட்டு வாடா. அதான் இன்னும் வரலையே.
சுருண்ட முடி தம்பி.
ஓ, அதுக்குதான் ஐயாக்கு இவ்வளவு பதட்டமோ? ஆமாமா, நம்ம பார்க்க வேண்டிய ஆளை பார்த்துட்டு போயிருவோம்டா. ஆமாமா, சீக்கிரம் கிளம்பி.
எங்க ஊர்ல என்ன வேலையா?
அதானே, இவ சும்மா இருந்தாலும் இவ வாய் சும்மா இருக்காத. அப்புறம் பாட்டி,
ஏதோ ஆளை பார்க்கணும் வந்தீல, யார பார்க்க வந்திய?
அது தாரனுக்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்கள பாக்கிறதுக்கு வந்தோம் பாட்டி. பார்த்தாச்சு பாட்டி, கிளம்ப வேண்டியதுதான்.
இப்பதான் பார்க்க போகணும்னு சொன்னீங்க, அதுக்குள்ள பார்த்தாச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல தம்பி பார்த்துட்டாவ, அப்படிதானே தம்பி?
கிழவி கிழவிதான். ஆமா பாட்டி, பார்க்க வேண்டியவங்கள பார்த்தாச்சு பாட்டி.
கிழவி என்ன அழகுராணி? ஐயோ கிழவி, பக்கத்துல இருக்க, ஏன் ஏழு ஊருக்கு கத்தி கூப்பிடுற? அது பழக்கதாசம். என்ன அழகுராணி? உன்கிட்ட எல்லாம் ஒரு ரகசியத்தை சொல்ல முடியுமா? சரி, அவங்கள நம்ம வீட்டுல இருந்து காப்பி ஏதாவது குடிக்க சொல்லு. அவங்க வீட்டுக்கு போனா நமக்கு விருந்தே வைக்கிறாங்க. நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, வந்துட்டு காப்பி குடிக்காம ஏதாவது போனா நல்லா இருக்காது. வீட்டுக்கு வர சொல்லு கிழவி.
டேய், உன் காட்டுல இன்னைக்கு மழைடா. ஓட விட்டு அடிச்சிட, சத்தம் கட்டாம இருடா.
அவ்வளவுதானே, சொல்லிட்டா போச்சுது. ஐயா சுருண்ட முடி தம்பி.
சொல்லுங்க பாட்டி.
தங்கமான புள்ள, சாந்தமான புள்ள. ஐயா, எங்க ஊர் வரைக்கும் வந்துட்டிய, வீடு வரைக்கும் வந்து ஒரு காப்பி தண்ணி எதுவும் குடிச்சிட்டு போங்களே.
ஆமாடா, ஒரு காப்பியாவது குடிச்சிட்டு போண்டா. சும்மா இருடா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, நான் ஒரு தெரிஞ்ச ஆளை பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன், நான் கிளம்ப வேண்டியதான் பாட்டி.
அதுக்கு என்ன, ஒரே ஒரு வாயி குடிச்சிட்டு போங்களே ஐயா.
இல்ல பாட்டி, எனக்கு காஃபி டீ
பிடிக்காதுதா, ஆனா கொடுத்தா குடிக்கிறான், தப்பு இல்ல.
உனக்கு காபி டீ பிடிக்காதுன்னு எனக்கே இப்பதான்டா தெரியுது. சும்மா இருடா.
இல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம்.
கிழவி, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ கூப்பிட்டுட்டு வா. ஐயா சுருண்டமுடி தம்பி, உங்க வீட்டுக்கு வந்தா வாய்க்கு ருசிய சோத்த போட்டு அனுப்புதிய. என் ஊர் வரைக்கும் வந்திருக்கிய, ஒரு வா தண்ணியாவது குடிச்சிட்டு போங்கய்யா. இதுக்கு முன்னாடி வந்திய, அப்ப நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால அப்படியே அனுப்பிட்டோம். இப்ப நீங்க யாருன்னு தெரியும், எங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்கய்யா.
அதை இவ்வளவு கூப்பிடுறாங்கல்ல, போயிட்டு வாடா. சரிங்க பாட்டி.
கிழவி, நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நான் பால் பாக்கெட் வாங்கிட்டு ஓடி வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், தண்ணி போதும்.
கிழவி, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நான் வாங்கிட்டு ஓடி வரேன், நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
வேண்டாம், எனக்கு காஃபி டீ. அழகராணி வேண்டாம்.
இருக்கட்டும் ஐயா, வாங்கிட்டு வரட்டும், வீட்டுக்குள்ள போலாம் வாங்க.
நடக்கட்டும்டா நடக்கட்டும். டாய் சும்மா இருடா, அவங்க ஏதோ மரியாதையில பேசிட்டு இருக்காங்கடா. மரியாதைலாம் பலமா இருக்குது. டேய், இருக்கவனுக்கு கொடுத்து பாரு, அவனுக்கு நம்ம அருமை தெரியாது. இப்படி இல்லாதவங்களுக்கு கொடுத்து பாரு, அவங்களுக்கு நம்ம அருமை நல்லாவே புரியும். பார்த்தல, இதுக்கு முன்னாடி நான் நாலஞ்சு திருப்ப இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்பெல்லாம் நிக்க கூட விட மாட்டா. ஆனா இப்போ பாரு எப்படி நிக்கிறா பாத்தியா? மரியாதைடா, மரியாதையோ பாசமோ. ஆனா உன்னை அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ச்சே ச்சே, அந்த பொண்ணு அப்படிலாம் கிடையாது. ஆமாமா, பார்த்தேன்டா பார்த்தேன். சும்மாடா. சரி சரி வா, உள்ள போவோம். ஆ சரி வா போலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்? அப்பா என்னன்னா ஆதிராவை போய் பொண்ணு கேட்க சொல்றாரு. நான் பழைய விக்ரமா இருந்தா, இந்த அழகராணி என் மனசுக்குள்ள வராம இருந்தா இதுக்குள்ள நான் போயிருப்பேன். இப்ப என் மனசு போல அந்த அழகராணி இருக்கா. இப்ப இன்னொருத்தைய பார்க்க கூட என் உடம்பு கூசுது. நான் எப்படி போய் பொண்ணு, என்னால முடியாது. இன்னொரு பொண்ணு என்னால ஏறத்து கூட போய் பார்க்க முடியல. இல்ல, இனி என் வாழ்க்கையில எந்த பொண்ணு நான் ஏறத்து பார்க்க மாட்டேன், பார்க்கவும் என்னால முடியாது. ஒரே நேரத்துல மூணு பொண்ணு நாலு பொண்ணுங்களை பார்த்த என்னால இந்த பொண்ணு மனசு சொன்னதுக்கு அப்புறம் அவளை தவிர வேற யாரும் எனக்கு பார்க்க தோண மாட்டேங்குதே. நான் சும்மா போய் ஆதிரா பொண்ணு கேட்டா கூட அது அழகராணிக்கு தெரிஞ்சு, இல்ல அழகராணி வெறுக்கிற மாதிரி என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இல்ல இல்ல, நான் இந்த தப்பு பண்ண மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, அப்பா என்ன கொன்னே போட்டாலும் சரி, நான் இனி இன்னொரு பொண்ண, ஆஹா ஆஹா, என்னால முடியாது, என்னால முடியாது, எனக்கு பைத்தியமா பிடிச்ச போல இருக்கு. நான் என்ன பண்ண போறேன்?
என்னடா ஒரு பொண்ணு உன் மனசுல உட்கார்ந்து ஆட்டி படைக்கிறாளானே?
அம்மா,
உங்க அப்பா ஏதோ பொண்ணு பக்கம் போக சொன்னாரே, போகல? டேய், உங்க அப்பா சொல்லி செய்யலனா தெய்வ குத்தமாயிரும்டா. உனக்கு உங்க அப்பா வாக்கு தானோட தெய்வ வாக்கு. தெய்வம் ஆர்டர் போட்டு போயிருக்கு, போய் பொண்ணு கேளுடா. இல்லனா தெய்வத்துக்கு கோவம் வந்துரும்டா. ஆ கிளம்பு கிளம்பு.
அம்மா, என்னால முடியலம்மா.
நிஜத்துக்கு மாடா நீ என்ன பொண்ணு கேட்க போற? இல்ல தாலி கட்டி குடும்பம் தான் நடத்த போறியா? சும்மா என் அக்கால அசிங்கப்படுத்தணும், அந்த அன்னக்கிளியே அவமானப்படுத்தணும், அதுக்காக தானடா பொண்ணு கேட்க போற. என்னமோ குடும்பம் நடத்துறதுக்கே பொண்ணு பார்க்க போன மாதிரி இப்படி கண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்லம்மா, சும்மா கூட இனி எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்கறதுக்கு என் மனசு இடம் கொடுக்காது.
பேசுறது விக்ரம் தானே?
அம்மா, என்னால ஆதிராவை பொண்ணு கேட்க போக முடியாதும்மா. என்னால முடியாது. எனக்கு என் மேலே அருவருப்பா இருக்குமா.
அருவருப்பா இருக்கா?
ஆமாம்மா, அழகானி இருக்கும் போது இன்னொரு பொண்ணு நினைச்சு பார்த்தா.
இருக்குண்டா, அருவருப்பா தான் இருக்கும். நீ காதலிக்கிறேன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லவும் இல்ல, அந்த பொண்ணு உன்னை காதலிக்கிறேன்னு உன்கிட்ட சொல்லவும் இல்ல. ஆனாலும் இன்னொரு பொண்ணு நினைச்சு பார்க்கும் போது உனக்கு அருவருப்பா இருக்கு, அப்படிதானே?
அம்மா
அருவருப்பா இருக்கா? அருவருப்பா இப்படிதானே அந்த ஆதிரா பொண்ணுக்கு இருந்திருக்கும். பொண்ணுத்துறதான் என் புருஷன், அவன் தான் என் உலகம், அவன் தான் எனக்கு எல்லாமே நினைச்சுக்கிட்டு இருந்தவள்கிட்ட உன் வீரத்தை காட்டுனியே. ஊர் முழுக்க பொண்ணுத்துறதான் என் புருஷன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. தாலி மட்டும் தான் கட்டல, மொத்தப்படி அவன் கூட அவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த பொண்ணுகிட்ட தனியா இருக்கும் போது நீ உன் வீரத்தை காட்டல.
அம்மா,
டேய், இன்னும் நீ காதலே சொல்ல, உனக்கே இவ்வளவு கூச்சமா இருக்குதே. அன்னைக்கு அந்த பொண்ணு எவ்வளவு வேதனை அனுப்பிச்சிருப்பா, எவ்வளவு பயந்துருப்பா. உன் வக்கனை பத்தி அந்த பொண்ணுகிட்ட நீ போய் காட்டல. டேய், அதுதான்டா உனக்கு திருப்பி நடந்துகிட்டு இருக்குதே. இத நீ அனுபவிச்சதான் ஆகணும்.
அம்மா, என்னால முடியாதுமா.
செஞ்ச பாவத்துக்கு நீ தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். டேய், கட்டிக்க போறவன் பக்கத்துல நிக்கும் போதே நீ அவளை பார்த்த, அவ செருப்பால அடிக்க போன என்னடா பண்ணுவ? அதுக்காக நீ அவளை பழிவாங்க துடிக்கல? தெரு தெருவா அந்த புள்ளை நீ விரட்டல? எவ்வளவு அசிங்கப்பட்டிருப்பா, எவ்வளவு அவமானப்பட்டிருப்பா. நீ செஞ்சதான் திரும்ப நடக்குது, வேற ஒண்ணும் இல்ல. இத நீ அனுபவிச்சு தாண்டா ஆகணும். இது மத்தவங்களுக்கு வேதனையும் அவமானத்தை கொடுக்கிறதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம் யோசிக்க கூடாது. இன்னும் நிறைய இருக்குடா. இப்படி உன்ன மாதிரிலாம் அயோக்கியம்லாம் உடனே திருந்திட்டா தான் செஞ்சது என்னன்னு தெரியாம போயிருமே. சரி, இப்ப அந்த பொண்ணுக்காக திருந்திருக்க. ஏதோ கடவுள் இறக்கப்பட்ட அந்த பொண்ணு உனக்கு மனைவியா கொடுத்ததுக்கு அப்புறம் பழையபடி பழைய குருடி கதவை திரடிங்க மாதிரி உன் அப்பா கூட சேர்ந்து ஐக்கத்தனம் பண்ண மாட்டேனே, என்னடா நிச்சயம் இருக்குது? நீ தண்டனை அனுபவிக்கணும். அப்பதான் திரும்ப இந்த பாவத்தை நீ செய்ய மாட்ட. பெத்த தாய சொல்ற, நீ தண்டனை அனுபவிக்கணும். செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கிடைச்சாதான் திரும்ப அதே மாதிரி பண்ணதுக்கு உனக்கு தோணாது. நமக்கு வலிச்ச மாதிரி தானே அவங்களுக்கு வலிக்கணும் உனக்கு தோணணும். அதுக்கு நீ தண்டனை அனுபவிக்கணும். அனுபவிச்சாதான் திரும்ப இந்த பாவத்துக்குள்ள உன் அப்பா கூட நீ சேர மாட்ட. அந்த பாவி கூட அந்த அயோக்கியன் கூட நீ சேர மாட்ட. போய் அன்னக்கிளி மருமகளா பொண்ணு கேளு போ. போ, அங்க அடி வாங்குவியோ மிதி வாங்குவியோ அவமானப்படுவியோ என்ன வேணாலும் பட்டு திருந்தி வா போ.
என்னால முடியாதும்மா. இன்னொரு பொண்ணு பொண்ணு கேட்கறதுக்கு என்னால முடியாதும்மா. என் மனசு ஃபுல்லா அந்த பொண்ணு நிறைஞ்சிருக்காம்மா. ஏன்னா நான் எந்த தப்பு பண்ண மாட்டேன். என்னால தப்பு பண்ண முடியலம்மா.
வேதனை படுடா, வேதனை படு. வேதனை பட்டாதா நீ முழுசா மனுஷனா மாறுவ. நீ மனுஷனா மாறணும், நீ மனுஷனா மாறணும். அம்மா சொல்றதை நீ கேட்பியா மாட்டியா?
சொல்லுங்கம்மா.
நீயும் பொண்டாட்டி புள்ளன்னு சந்தோஷமா வாழணும். எனக்கு இப்ப ஆசை வந்திருக்கு. நீ வாழணும், மனைவி புள்ளையோட நீ சந்தோஷமா வாழணும். அதுக்கு இப்போ உன் அப்பா சொல்றத நீ செய்.
அம்மா,
நீ காதலிக்கிற பொண்ணு உசுரோட இருக்கணுமா வேண்டாமா?
அம்மா,
நான் சொல்றத செய். நீ காதலிச்ச பொண்ணுக்கு எதுவுமே ஆக கூடாதுன்னா உன் அப்பா சொல்றதெல்லாம் நீ செஞ்சுதான் ஆகணும். இப்ப நீ திடீர்னு திருந்தி பொண்ணு கேட்க மாட்டேன், நீங்க சொன்னதை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னா, ஓ இதுக்கெல்லாம் அவதானே காரணம்னு அவ சோழிய முடிச்சிருவான் உன் அப்பா. நீ காதலிச்ச பாவத்துக்காக அந்த பொண்ணு சாகணுமா? ஏன் இது வரைக்கும் நீ செஞ்ச பாவம் போதாது? நீ உண்மையிலே அந்த பொண்ணை விரும்பினா போய் ஆதரவு பொண்ணு கேளு போ.
ஒருவேளை நான் நேசிக்கிற பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா?
உனக்கு தான் அவன் இருந்தா என்ன நடந்தாலும் அதை மாத்த முடியாது. தோத்தாலும் ஜெயிச்சாலும் காதல் காதல் தான். உலக நான் சொல்றதை கேளு, உன் அப்பா சொல்றதெல்லாம் செய். அதே நேரத்துல நீ மனுஷனா நியாயமா நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
அப்பா பொண்ணு கேட்க சொல்றாருமா.
கேளு. அங்க என்ன உடனே உனக்கு கட்டி கொடுக்க போறாவ? இல்ல என் அன்னக்கிளி அக்கா தான் விட்டுருவாளா என்ன?
அம்மா, அப்படி எனக்கு எதுவும் நடக்காதுல்லம்மா.
அங்க இருக்கிறது பெண் சிங்கம், அவ்வளவு லேசாலாம் விட்டு கொடுக்காதே. போராடி அது தான் குடும்பத்தை காப்பாத்துறது ஒரு பெண் சிங்கத்தோட குணம்டா. அங்க இந்த ஆதியாவை இல்ல, ஒரு பிடி மண்ணை கூட நீ எடுத்துட்டு வர முடியாது. என்ன நீ செஞ்ச பாவத்துக்கு கொஞ்சம் தண்டனை கிடைக்கும், அவ்வளவுதான்.
அப்போ ஆதிராவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்கல்லம்மா? அப்படி எதுவும் நடக்காதுல்லம்மா?
டேய், அவளை நேசிக்கிறவன் ஒரு ஆம்பளை. நீ பொண்ணு கேட்க வாயை திறக்க முன்னாடியே உன் பொல்ல அடிச்சு நொறுக்கிடுவான்.
நான் அடிப்பட்டுட்டாலும் பரவாயில்ல, அவமானப்பட்டுட்டாலும் பரவாயில்ல, நான் ஆதிராவை கல்யாணம் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
<laughs> போயிட்டு வாடா.
அம்மா,
என்ன?
நான் எப்படியோ அடி வாங்குவேன்னு எனக்கு தெரியும். நான் அதுக்கு முன்னாடி உங்க கையால அடி வாங்கணும்னு நினைக்கிறேன். உங்க கையால என்ன அடிச்சிருங்கம்மா. நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் உங்க கையால என்ன அடிச்சிருங்கம்மா. உங்க கையால என்ன அடிங்கம்மா. அம்மா, உங்க கையால என்ன அடிச்சிருங்கம்மா.